Hi guys, welcome and welcome back to my channel. இந்த வீடியோ ஒரு நியூஸ் ஸ்டைலில் இருக்கக்கூடிய ஒரு வீடியோ. இன்றைய தினம் crypto இண்டஸ்ட்ரியில் என்னென்ன விஷயங்கள் நடக்கின்றன, இது எப்படி இந்த இண்டஸ்ட்ரியை இம்பேக்ட் பண்ணலாம் என்கின்ற ஒரு விஷயமாக இருக்க போகின்றன. இது தொடர்ந்து அவ்வப்போது இன்று என்ன நடக்கின்ற ஒரு நியூஸ் ஸ்டைலில் செய்கிற வீடியோவாக இருக்க போகின்றது. இதிலிருந்து நீங்கள் கூட அப் டு டேட் பண்ணலாம். அதன் மூலம் நீங்கள் கூட ஒரு இன்ஃபர்மேட்டிவ் டிசிஷன் எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அதனால் இந்த வீடியோவில் சில சில இன்று நடக்கின்ற crypto சம்பந்தப்பட்ட நியூஸாக இருக்க போகின்றன. ஸோ அதை பற்றி தான் நாம் பார்க்க போகின்றோம். இப்போது இந்த சேனலுக்கு இதுதான் முதல் தடவைன்னு சொன்னால், welcome to my channel and thank you for வாட்சிங் my video. மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஆன் பண்ணி விடுங்கள். அப்போது தான் உடனுக்குடன் நான் போடுகிற வீடியோ உங்களை வந்து அடையும். அதிலிருந்து நீங்கள் பிரயோசனம் அடைந்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லை, நான் ஒரு பர்சனல் ஃபைனான்ஸ் அட்வைசர் இல்லை. இந்த சேனல் ஷேர் பண்ணுற அனைத்து வீடியோக்களும் ஒரு எடுகேஷன் பர்பஸ்க்கு மட்டும்தான். நான் இந்த சேனல் ஷேர் பண்ணுற அனைத்து டோக்கன்கள் கூட நீங்கள் அதுக்கான ஃபர்தர் ரிசர்ச் பண்ணி உங்களது ஓன் டிசிஷனாக இருக்க வேண்டும். அதை வாங்க பொருட்களா இல்லையா என்பது நான் ஒருபோதும் எந்த டோக்கனை வாங்க சொல்லி இந்த சேனல் நான் சொல்வது இல்லை என்பதையும் நான் சொல்லிவிடுகிறேன். சரி, வாங்க வீடியோக்கு சொல்லுவோம். சரி, இன்று crypto இண்டஸ்ட்ரியில் என்ன விஷயம் நடக்கிறது என்பதை பற்றி மெயினாக பார்த்து விடுவோம். அது முதலாவது விஷயம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த MEXC, அதாவது வந்து இது ஒரு exchange, one of the biggest எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு எக்ஸ்சேஞ்ச். இங்கே வந்து நீங்கள் வந்து எந்த crypto கரன்சி டோக்கன்களையும் வாங்கலாம். எந்தெல்லாம் சொல்லும் பொழுது ஆல்மோஸ்ட் 6000க்கு மேற்பட்ட crypto கரன்சி இந்த வேர்ல்டில் இருக்கின்றன. அதில் அட்லீஸ்ட் ஒரு 1000க்கு மேற்பட்ட crypto கரன்சிகளை இங்கே வாங்கலாம். இன்க்ளூடிங் பிட்ட்காயின், ஈதா, ஏடா, கார்டோனோ, சொலோனா, அதை விட கஸ்பா, அல்ஃபா ஜீரோ, இப்படி எந்த டோக்கனை பார்த்தீங்கன்னாலும் மெயின் டோக்கன்கள், மெயின் பிளாக் செயின் ப்ராஜெக்ட் எல்லாமே இங்கே வாங்கக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் the biggest எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லிக்கொள்ளலாம். இப்போது இந்த எக்ஸ்சேஞ்சுக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, குவைட் ரீசனாக almost more than 200% of people வந்து 200% ஆஃப் ஆக்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஃப்ராட் ஆக்டிவிட்டி நடக்குதுன்னு சொல்கிறாங்க. ஃப்ராட் ஆக்டிவிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு ஹேக் பண்ணுகின்ற நபர், ஹேக் பண்ணுகின்றன்னு சொன்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்பெனியில் இருக்கின்ற பணத்தையாக இருக்கலாம், இல்லை டோக்கன்களை களவாடுவதற்காக அந்த ஆக்டிவிட்டியை செய்கின்ற நபர்களை சொல்லலாம் ஹேக்கர்ஸ் அல்லது ஃப்ராட் பண்ணுகின்ற நபர்கள் சொல்லு. பேசிக்கலி ஒரு கிரிமினல் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது தமிழில் எப்படி சொல்லணும்னு சொன்னால், ஒரு லோஃபுல் இல்லாமல் கள்ளர் களவாடும் நபர்களாக இருக்கின்றார்கள். அதுக்கு தமிழான ரைட் வேர்டு எனக்கு தெரியவில்லை, பட் ஃப்ராட்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அது வந்து ஒரு கிரிமினல்கள் வந்து இந்த இதில் வந்து இருக்கின்ற பணத்தை களவாடுவதற்காக செய்கின்ற ஆக்டிவிட்டி செய்கின்ற நபர்கள் தான் இந்த ஃப்ராட் செய்கின்ற நபர்கள். அந்த நபர்கள் வந்து ஆல்மோஸ்ட் 200% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கின்றன இந்த Q1இல். Q1 என்பது வந்து ஜனவரியிலிருந்து மார்ச் மாதத்துக்குள் இருக்கின்ற அந்த மாதத்தில் நடந்த ஆக்டிவிட்டி கணக்கு பண்ண பார்த்தால் 200%க்கு மேல் நடந்துக்குன்னு சொல்கிறாங்க. இது எந்தெந்த நாட்டிலிருந்து வந்து இந்த அட்டாக் பண்ணி அதை ஹேக் பண்ணி களவெடுக்க ட்ரை பண்ணுகிற நபர்கள் எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா, இந்தோனேஷியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் டூ ஹையாக இருக்கின்றன. ஆல்மோஸ்ட் 1303% சொல்லுகின்றது. CIS, அதுக்கப்புறம் இந்தியாவிலிருந்து கூட ஆல்மோஸ்ட் 17% ஆக்டிவிட்டி நடக்கின்றது. இந்த 200% டோட்டல் இதில் வந்து இந்த களவாடுவதற்காக ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் நியர்லி 80,000க்கு மேற்பட்ட ஆர்கனைஸ் ஃப்ராட் அட்டம் நடந்திருக்கின்ற என்பதை சொல்லியிருக்கின்றார்கள். ஸோ இப்போது பார்த்தீங்கன்னா நியர்லி 27,000 அக்கௌண்ட் வந்து இந்த ஆக்டிவிட்டியை கேரி அவுட் பண்ணுகின்ற அக்கௌண்ட்டுகளாக இருக்கின்றன. ஸோ ஃபேக்கான அக்கௌண்ட்டுகளை கிரியேட் பண்ணி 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 டோட்டலாக 27,000க்கு மேற்பட்ட அக்கௌண்ட்டுகள் வந்து இந்த ஃப்ராட் ஆக்டிவிட்டியை ட்ரை பண்ணுகின்றார் என்பது. இது எதற்கு செய்கின்றார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த எக்ஸ்சேஞ்ச் வந்து ஆல்மோஸ்ட் கப்புள் ஆஃப் பில்லியன் வேர்த்தான எக்ஸ்சேஞ்சாக இருக்கின்றது. இந்த அமௌண்டை வந்து களவாடி விட்டேரானார்கள் அவர்கள் ஒரு பணக்காரராகி விடுவார்கள். இப்போது என்னை மாதிரி ரீட்டைல்ஸ் இன்வெஸ்டர் அல்லது இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்கள் கூட இங்கு கூட தங்களது ஃபண்டை மூவ் பண்ணிவிட்டு அங்கிருந்து டோக்கன்களை வாங்குவார்கள். அதை கூட மேபி அந்த எக்ஸ்சேஞ்சில் ஹோல்ட் பண்ணுவார்கள், இல்லை ஸ்டேபிள் டோக்கன்களை கூட வைத்திருப்பார்கள், அதை ஸ்டேக் பண்ணியிருப்பார்கள். ஸோ இதை ஹேக் பண்ணுவதன் மூலம் அந்த டோக்கன்களை அவர்கள் எடுத்து விடலாம். ஸோ எனது பணம் கூட அதில் லாஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றன. அப்படி பண்ணினாரானால் அவர்கள் அந்த பணத்தை கொண்டு போயிடுவார்கள். ஸோ இந்த பணங்களை திருடுவதற்காகத்தான் இந்த ஆக்டிவிட்டி நடக்கின்றது. எங்கேயாவது ஒரு லூப் ஹோல் என்பது வந்து எங்கேயாவது ஒரு வழியாக அதை உள்ளுக்கு போய் அதை செய்யலாம் என்று பார்த்து எடுத்தார்கள். ஆனால் இப்போது ப்ராப்ளம். ஸோ இதை அடைவதற்கு பல ஆக்டிவிட்டிகளை அவர்கள் செய்ய வேண்டும். ஹேக் பண்ணுவதற்காக பல மெத்தடுகள், பல டூல்களை யூஸ் பண்ணி இதை செய்வார்கள். அதைத்தான் இப்போ ட்ரை பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். ஸோ ஏன்னு சொன்னால் இப்போ தெரியும், இப்போ வருகின்ற சைக்கிள் என்பது வந்து இந்த 2025ஆம் ஆண்டு இதில் பல இந்த எக்ஸ்சேஞ்ச் இல்லை, ஃபியூச்சர் பாசில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் பல எக்ஸ்சேஞ்சுகள் ஷட் டவுன் பண்ணப்பட்டிருக்கின்றன. மெயின் காரணம் இப்படிப்பட்ட ஹேக்கர் ஆக்டிவிட்டிகள் செய்து, ஹேக்கர் ஆக்டிவிட்டிஸ் இப்படிப்பட்ட ஹேக்கர்கள் வந்து அந்த எக்ஸ்சேஞ்சுகளை ஹேக் பண்ணி அதிலிருந்த பணத்தை எடுத்த காரணத்தினால் தான் அந்த எக்ஸ்சேஞ்சுகள் கூட காணாம போயிருக்கின்றன. ஸோ அதே மாதிரி இதையும் இப்போது ட்ரை பண்ணுகின்றார்கள். ஸோ உண்மையில் ரிஸ்கி தான். உண்மையில் நீங்கள் இங்கு ஏதாவது ஒரு டோக்கனை வைத்திருந்தீர்களானால் அதை வெளியில் எடுத்து இந்த எக்ஸ்சேஞ்சில் எந்த எக்ஸ்சேஞ்சில் இருந்தாலும் அந்த டோக்கன்களை வந்து ஆஃப்லைன் வாலெட்டில் வைத்திருந்தால் உங்களுக்கு சேஃபாக இருக்கும். ஆஃப்லைன் வாலெட் என்பது வந்து உங்களுக்கு தெரியும், லெஜர் நானோ என்கின்ற லெஜர் மாதிரி ஒரு சின்ன ஹார்ட்வேர் மாதிரி இருக்கும், USB மாதிரி இருக்கும். அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வைத்திருந்தால் அது உங்களிடம் இருக்கும். ஸோ யாராலும் அதை ஹேக் பண்ணி எடுக்க முடியாது. அன்லெஸ் அந்த ஃபேஸ், அந்த சீக்ரெட் ஃபேஸ் என்று இருக்கின்றது, ப்ரைவேட் கீ என்று இருக்கின்றது, அதை நீங்கள் யாரிடம் எக்ஸ்போஸ் பண்ணாமல் இருக்கும் பட்சத்தில் அது மோஸ்ட் சேஃபாக இருக்கும். ஸோ அதைத்தான் செய்ய வேணும் என்பதையும் நான் சொல்லுகின்றேன். பட் எனிவே இதுதான் மெயின் நியூஸாக இருக்கின்றது இன்றைய நியூஸில். அதை விட இரண்டாவது நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சொன்னால், இந்த ஓப்பன் சி என்பது உங்களுக்கு தெரியும், நான் ஃபங்க்ஷனல் டோக்கன் ஒரு மார்க்கெட் ஸ்பேஸாக இருந்த அந்த எக்ஸ்சேஞ்ச் வந்து இப்போது புதுசான ஒரு நியூ பிளாட்ஃபார்மை லான்ச் பண்ணியிருக்கிறார்கள், OS2 என்பது. இது மெயினாக மற்ற எக்ஸ்சேஞ்சுகள் மாதிரி நீங்கள் டோக்கன்களை வாங்கலாம். அதாவது 14 பிளாக் செயினில் இருக்கின்ற பல டோக்கன்களை இங்கு வாங்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மை அவர் உருவாக்குகின்றார்கள். அதுவும் ஒன் ஆஃப் மெயினாக இருக்கும். பார்த்தீங்கன்னால் இந்த காலகட்டத்தில் பல டீசென்ட்ரலைஸ் எக்ஸ்சேஞ்சுகள் அல்லது நார்மல் எக்ஸ்சேஞ்சுகள் உருவாகும். ஏனென்றால் மெயினாக பார்க்கப்படுகின்ற மெயின் விஷயம் வந்து இந்த எக்ஸ்சேஞ்சுகள் தான். அங்கு நீங்கள் டோக்கனை வாங்கலாம், அக்கான க்ரோத் பெருசாக இருக்கும். எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லும்போது உங்களுக்கு தெரியும் பைனான்ஸ், கூகாயின், இப்போது MEXC சொல்லியிருக்கின்றேன் இது, அதை விட யூனிகார்ன், இப்படிப்பட்ட பல யூனிகார்ன் என்பது டீசென்ட்ரலைஸ் எக்ஸ்சேஞ்ச். ஒவ்வொரு பிளாக் செயினும் தங்களுக்கான ஓன் டீசென்ட்ரலைஸ் எக்ஸ்சேஞ்சை உருவாக்குவார்கள். அப்படி பார்த்தால் தொடர்ந்து வரும் என்று சொன்னால் இப்போது இருக்கின்ற டோட்டல் பாப்புலேஷனில் வெறும் 300 மில்லியனுக்கு மேற்பட்டவர்கள் தான் crypto இருக்கின்றார்கள். பிட்வீன் 5 to 15% மக்கள் மட்டும்தான் crypto வை வாங்கி விற்கின்றார்கள். ஸோ ஆல்மோஸ்ட் 100% பீப்புள் crypto வை வாங்கி விற்கணுமாக இருந்தால் எக்ஸ்சேஞ்சுகள் கணக்கு தேவைப்படும். ஸோ அதனால தான் இதுவும் இப்போது இன்ட்ரடியூஸ் பண்ணுகின்றார்கள். அதுவும் இந்த காலகட்டத்தில் இம்பார்ட்டண்டாக இருக்கும், சக்ஸஸாக கூட இருக்கலாம். என்று சொன்னால் எல்லோரும் வாங்குகின்ற டைமாக இது இருக்கின்றது. ஸோ அதனால தான் இவர்கள் தங்களுக்கான ஒரு புது பிளாட்ஃபார்மை உருவாக்கி இருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக என்னென்னு பார்ப்போமானால் இந்த SEC drop Binance lawsuit. உங்களுக்கு தெரியும், பைனான்ஸுக்கான ஒரு லோ சூட் நடந்து கொண்டிருக்கின்றன. இது இப்போது நடந்து கொண்டிருக்கின்றது. அதை விட இந்த மெயினாக அந்த லோ போட்டது வந்து இந்த ஃபவுண்டருக்கு தான். அதாவது வந்து மணி லாண்டரிங் நடந்திருக்கின்ற ஒரு காரணத்தினால் ஸோ அதுவும் கேரி அவுட் பண்ணி கொண்டிருக்கின்றது. இதுதான் மெயின் மூன்று முக்கியமான நியூஸாக இருக்கின்றது இந்த காலகட்டத்தில். இனி வாருங்கள், சில அதர் நியூஸுகளையும் பார்த்து விடுவோம். அதில் முதலாவதாக பார்க்க போவது வந்து இந்த பிட்ட்காயின். எதற்காக இந்த பிட்ட்காயின் ப்ரைஸ் வந்து இப்போது ட்ராப் ஆகி இருக்குது என்பதுதான். இப்போது பாருங்கள், நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் ஆல்மோஸ்ட் 108,000 ஆக இருந்தது. இன்று 103,000, ஆல்மோஸ்ட் 4% ட்ராப் ஆகியிருக்கின்றன. அதை விட ஒரு நியர்லி $5,000 மேல் ட்ராப் ஆகியிருக்கின்றன. அது எதற்கென்று பார்த்தீங்கன்னா மெயின் ரீசன் வந்து இப்போது இந்த US and China trade emerge, அதற்கான அந்த ட்ரேட் ட்ரஃபின்னு சொல்லக்கூடிய அதுக்குள்ள இருக்க ஒரு ரீசன் தான் இதற்கான ட்ராப் ஆக இருக்கின்றன. ஆல்மோஸ்ட் 210 மில்லியன் அமெரிக்கன் வேர்த்தான டாலர் வந்து ட்ராப் ஆகி இருக்கின்றது. இது கண்டினியூ ட்ராப் ஆகுமான்னு கேட்டால் ஆவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றன. அதே சமயம் இந்த ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பரில் பார்த்தீங்கன்னா சொன்னால் இதுக்கான ஹை ப்ரைஸ் இன்னும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதுதான் எல்லோரும் எதிர்பார்க்கின்ற ஒரு ஆல் டைம் ஹை ப்ரைஸை கூட எதிர்பார்க்கலாம். அப்படி இருந்தால் அந்த காலகட்டத்தில் செல் பண்ணி அதுக்கான ப்ராஃபிட் எடுப்பது வந்து ஸ்மார்ட்டாக நான் நினைக்கின்றேன். மேபி 2026ஆம் ஆண்டு பிகினிங்கில் பார்த்தீங்கன்னா சொன்னால் அதுக்கான ப்ரைஸ் இன்னும் ட்ராப் ஆகி மேபி அவரேஜ் என்னை பொறுத்த மட்டும் ஒரு 60,000லிருந்து 70,000 டாலருக்குள் ட்ராப் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு சைக்கிளும் பாருங்கள், பிட்ட்காயின் என்பது வந்து ஆல்மோஸ்ட் 80 to 90% drop ஆகின்றன அந்த ஆல் டைம் ஹைக்கு அப்புறம் வித்தின் ஃபியூ மந்தில். ஸோ அதுக்கான வாய்ப்பு இங்கும் இருக்கிறதாக நான் பார்க்கின்றேன். ஸோ அப்படி பார்த்தால் இந்த பிட்ட்காயின் எவ்வளவுக்கு லோவாக போகும் என்று பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த ஆர்டிக்கிளையும் படி பார்த்தால் நியர்லி ஒரு $92,000 ட்ராப் ஆகலாம் என்று சொல்லுகின்றார்கள். பட் என்னை பொறுத்த மட்டில் இந்த ஆல் டைம் ஹை நடந்ததுக்கு அப்புறம் ஒரு 60லிருந்து 70, மேபி $80,000 கீழ் ட்ராப் ஆகும் என்பதுதான் எனது கணிப்பாக இருக்கின்றன. 80% to 90% தான் இதுவரைக்கும் இருக்கிற ஹிஸ்டரியில் பார்த்தீங்கன்னா இருந்த ஆல் டைம் ஹையிலிருந்து அப்படி ட்ராப் ஆகி இருக்கின்றன. அப்படி கணக்கு பண்ணி பார்த்தால் நியர்லி 60, 70, மேபி $80,000 ட்ராப் ஆகலாம் என்பது எனது கணிப்பாக இருக்கின்றன. பட் இந்த ஆர்டிக்கலின் படி சொல்லுகின்றார்கள் ஒரு 92 to $95, 95,000, 92,000 to 95,000 டாலருக்குள் ட்ராப் ஆகும் என்று சொல்லுகின்றார்கள். இன்றைய ப்ரைஸ் என்பது வந்து $103,000 இருக்கின்றன.
அடுத்த நியூஸ் என்னென்னு பார்ப்போமானால், இந்த ட்ரம்ப் மீடியா என்கின்ற ஒரு நபர். இப்போ உங்களுக்கு ட்ரம்ப் என்பது உங்களுக்கு தெரியும், அமெரிக்கன் பிரசிடென்டாக இருக்கும் ஒரு நபர். அவருக்கான ஒரு கம்பெனி இருக்கின்றது, Trump Media and Technology Group என்கின்ற ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இது ஒரு சோஷியல் மீடியா நியூஸ் பிளாட்ஃபார்ம்னு சொல்லக்கூடிய ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் என்கின்ற சொல்லு அதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு மீடியா கம்பெனி என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுவது வந்து சோஷியல் மீடியா. இந்த கம்பெனியின் வேல்யூவை நாங்கள் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால், இவர்கள் ஒரு பப்ளிக் கம்பெனி. இதன் கரண்ட் ஷேர் ப்ரைஸ் என்று பார்த்தீங்கன்னா சொன்னால் நியர்லி $21.33 இருக்கின்ற ஒரு கம்பெனி. ஓகே, இப்போது இந்த கம்பெனி வந்து என்ன பண்ணிருக்கிறார் பார்த்தால், இது இவர் தான் ஓன் பண்ணியிருக்கின்றார், இந்த டொனால்ட் ட்ரம்ப் என்கின்ற நபர். அவர் வந்து அங்கே இருக்கின்ற ஷேர் நியர்லி 50 மில்லியன் நான் நினைக்கின்றேன் ஷேரை அவர் சோல் பண்ணியிருக்கின்றார். இதில் இங்கே சொல்லியிருக்கின்றார்கள் பாருங்க, 56 மில்லியன் ஷேரை அவர் சோல் பண்ணியிருக்கின்றார். ஒரு ஷேரின் ப்ரைஸ் வந்து $25.72. இது ஆல் டுகெதர் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், now he have nearly 2.3 billion American dollar வந்து ரிசர்வ் பண்ணப்பட்டிருக்கின்றது. இதை வந்து bitcoin பையிங் பவர் என்று சொல்லக்கூடியது. அதாவது வந்து இவர் வந்து இந்த அவரின் ட்ரெஷாவில் வந்து வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது இந்த 2.4 பில்லியன் அமெரிக்கன் டாலரை கொடுத்து. ஸோ அதைத்தான் சொல்கின்றார்கள், அவர் வைத்திருக்கின்ற அந்த பையிங் பவர் இருக்கின்ற என்பது சொல்லப்பட்டிருக்கின்றன. ஸோ ஒரு வேளை இவர் இந்த பணத்தை பிட்காயினில் இன்ஜெக்ட் பண்ணார், ஆனால் பிட்காயின் ப்ரைஸ் கூட இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு தெரியும், டொனால்ட் ட்ரம்ப் என்பவர் வந்து கிரிப்டோவுக்கு மேசிவ் சப்போர்ட்டாக இருக்கின்றார் என்பதும் இங்கே நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றன. அது மட்டுமில்லை, இன்னொரு நியூஸ் கூட இருக்கின்றது. இந்த டொனால்ட் ட்ரம்ப் என்பவர் வந்து உங்களுக்கு தெரியும், அவருக்கான ட்ரம்ப் என்கின்ற ஒரு மீம் காயின் வந்திருந்தது, உங்களுக்கு தெரியும். இப்போது அதன் கரண்ட் மார்க்கெட் என்பது வந்து ஓவர் 15 பில்லியன் அமெரிக்கன் டாலராக இருக்கின்றன. வரும்போது ஃப்ராக்ஷன் ஆஃப் பெனியாக இருந்தது. அது மட்டுமில்லை, அதன் மார்க்கெட் கேப் கூட அண்டர் தௌசண்ட்ஸ் அண்ட் ஹண்ட்ரட் தௌசண்ட்ஸ் மில்லியனாக இருந்த ஒரு ப்ராஜெக்ட் வந்து இப்போது ஓவர் 15 பில்லியனாக இருக்கின்றன. இது ஓன் பண்ணிய நபர் என்று பார்த்தால் டொனால்ட் ட்ரம்பை தான் சொல்லுகின்றார்கள். அவருக்காக கேம்பெயினுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு மீம் காயின். இப்போது இது எப்படி ப்ரைஸ் மினிப்புலேட் பண்ணப்பட்டது என்று பார்த்தால், இவர் அதற்கு முன்னம் ஒரு டின்னர் நடந்தப்பட்டிருந்தது. கிரிப்டோவில் இருக்கின்ற ஹைலி ஹைலி ப்ரொஃபைல் நபர்களுடன் ஒரு டின்னர் ஒன்று நடக்கப்பட்டது. அந்த டின்னருக்கு அப்புறம் தான் இந்த ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கின்றன. ஸோ அதனால் இது வந்து ஒரு பம்ப் அண்ட் டம்ப் ஆக மாற்றப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட் என்கின்ற ஒரு கொஷன் இருக்கின்றன. ஸோ அதனால் தான் இந்த அமெரிக்காவில் இருக்கின்ற ஒரு லோஃபுல் டிபார்ட்மெண்ட் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி இந்த டின்னரில் யார் யார் பங்கேற்றார்கள் என்கின்ற ஒரு விஷயத்தை கலெக்ட் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு வேளை இவர் அது கில்ட்டியாக கண்டுபிடிக்கப்பட்டால் இவர் மட்டுமில்லை ஜெயிலுக்கு போவது, கிரிப்டோக்கு கூட ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கான வாய்ப்பும் இருப்பதாக பார்க்கப்படுகின்றன. ஸோ இதுதான் இதை பற்றி ஒரு கொஷன் எழுந்துட்டு இருக்கின்ற என்பதும் ஒரு ஹைலைட் கொஷனாக இருக்கின்றது. ஸோ எனிவே கைஸ், இந்த நியூஸின் முக்கிய நோக்கம் வந்து இப்படிப்பட்ட வீடியோக்கள் இன்று என்னென்ன நடக்கின்ற என்கின்ற சொல்லும் பொழுது அதிலிருந்து நீங்கள் பிரயோசனம் அடையும் பொழுது உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் டிசிஷனை இலகுவாக எடுக்கலாம் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட வீடியோவும் தொடர்ந்து நான் செய்ய போகின்றேன். ஸோ நீங்கள் ஒவ்வொரு வீக்கும் அட்லீஸ்ட் ஒன்றோ இரண்டோ இன்று என்ன நடக்கின்றங்கிற நிலவரமான வீடியோவாகவும் இருக்கும். அதை விட ப்ரைஸ் ப்ரிடிக்ஷன் இல்லை புதுசாக வருகின்ற crypto கரன்சிகள், நான் என்ன செய்கின்றேன் என்கின்ற பல crypto அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டிவான வீடியோவும் இந்த சேனலில் இருக்கும். ஸோ இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காட்டிக்கு அதையும் செய்யுங்கள். பெல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணுங்கள். அப்போது தான் நான் போடுகின்ற வீடியோ உடனுக்குடன் உங்கள் வந்து அடையும். அதை விட எக்ஸ்க்ளூசிவான வீடியோக்கள் கூட மெம்பர்களுக்கு நான் போடுவது வழக்கம். நீங்கள் இப்போது மெம்பர் இல்லைன்னு சொன்னால் மெம்பர் ஆனீர்கள், ஆனால் உங்களுக்கான எக்ஸ்க்ளூசிவ் வீடியோக்கள் கூட நான் அப்போது போடுவது வழக்கம். அது வந்து வெரி எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும். அதை விட அந்த வீடியோ ஃபியூச்சரில் நான் வந்து பப்ளிக் ஆக்குவேன். பட் அதுக்கான டைம் மேபி ஒரு மாதம் 2 மாதம் கூட எடுக்கலாம். ஸோ நீங்களும் அந்த மெம்பர்ஷிப் பெனிஃபிட் எடுக்கணுமா இருந்தால் மெம்பர்ஷிப்பை ஜாயின் பண்ணுங்கள். அதை விட ஏதாவது ஒரு கொஷன் இருந்தால் கமெண்டில் போடுங்கள். ஏதாவது ஒரு புது வீடியோ செய்யணும் இருந்தால் அதையும் நீங்கள் கேட்கலாம். I hope இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அப்படி இருந்தால் நான் உங்களை என்னோட வீடியோ சந்திக்கின்றேன். அது guys, take care and bye bye.